தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டம் ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கத்தில் இருந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலை அகற்ற செய்யப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக இருந்த பிரதான சிலை அகற்றப்பட்டதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முற்றுகை போராட்டம் நடத்தப் போவதாக விடுதலை கழகம் அமைப்பு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக ஆல்வின் இணைப்பில் உள்ளார். ஆல்வின், இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
சுதந்திர போராட்ட வீரர் மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் மாவட்டம் என்று திருநெல்வேலி முன்பு அழைக்கப்பட்டது. அந்த மாவட்டம் அந்த பெயர் காரணத்திற்கு ஏற்றாற்போல் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் அரங்கு என்று ஒன்று இருந்தது. அந்த அரங்கத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனினுடைய ஒரு புராதன சிலை ஒன்று அங்கு வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிலை நீண்ட நாட்களாக அதே இடத்தில் இருந்தது. தற்போது அந்த கூட்ட அரங்கில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில அந்த சிலை என்பது அங்கிருந்து அகற்றப்பட்டு இருக்கிறது. அதில் பல்வேறு மக்களினுடைய குறைதீர் மையம் என்ற பெயரில் தற்போது அந்த கட்டடம் மாற்றப்பட்டுள்ள நிலையில் அந்த சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டு இருப்பது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். வீரபாண்டிய கட்டபொம்மனின் மாவட்டம் என்று திருநெல்வேலி அழைக்கப்பட்ட அதற்கு ஏற்றாற்போல் வைக்கப்பட்டிருந்த சிலை தற்போது அங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கிறது. அது எங்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்று தெரியவில்லை என்ற தகவலையும் இந்த விடுதலை களம் என்ற ஒரு அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இது அகற்றப்பட்டிருப்பதற்கு அதிருப்தி தெரிவித்த அவர்கள் முதலமைச்சரினுடைய தனிப்பிரிவிற்கும் இதை புகாராக அனுப்பியிருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் அவர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த சிலையை உடனடியாக மீண்டும் அதே இடத்தில் நிறுவ வேண்டும் என்று வலியுறுத்தி நாளை திங்கட்கிழமை, வருகின்ற திங்கட்கிழமை அன்று இங்கு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகை போராட்டத்திற்கு அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில வீரபாண்டிய கட்டபொம்மனினுடைய உறவினர்கள், அந்த சுதந்திர போராட்டத்தினுடைய வழிவந்தவர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என்றும் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அதே இடத்தில் இந்த சிலையை நிறுவ வேண்டும் என்பது அவர்களது பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. தற்போது அந்த சிலை எங்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்ற கேள்வியை வைத்திருக்கிறார்கள். நாமும் அந்த சிலை தற்போது எங்கு இருக்கிறது என்ற கேள்வியை எழுப்பிய போது அது தற்போதைய நிலையில திருநெல்வேலி அரசு அருங்காட்சியகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் பல ஆண்டு காலமாக ஒரு அடையாளமாக அந்த அரங்கில் இருந்த வீரபாண்டிய கட்டபொம்மனினுடைய சிலை என்பது அகற்றப்பட்டிருப்பது ஒரு அதிர்ச்சிக்குரிய ஒன்றாக இருக்கிறது. மீண்டும் அந்த சிலை அதே இடத்தில் நிறுவப்படுமா அல்லது என்ன நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் எடுக்க இருக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. சுதந்திர போராட்ட வீரர் தூக்கிலிடப்பட்ட ஒரு மன்னர் என்ற வகையில் அவருடைய சிலை இங்கு இருந்தது. அது தற்போது அகற்றப்பட்டிருப்பது ஒரு அதிர்ச்சியான ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் கூட்ட அரங்கத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலை அகற்றப்பட்டுள்ளது. இது பற்றி முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.